NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களில் அனைவராலும் ஒரு வரவேற்கக்கூடிய மாதம், ஒரு அற்புதமான மாதம். என்ன மாதம்னா நம்மளுடைய ஆடி மாதம்தான். இந்த ஆடி மாதத்தோடைய மாத பலன், ஒவ்வொரு ராசிக்கான பொது பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த ஆடி மாதம் எந்த தேதியில், ஆங்கில தேதிக்கு எந்த தேதியில் பிறக்குது, ஆங்கில மாத தேதிக்கு எத்தனாம் தேதி வரையும் இருக்கிறது என்பதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரையும் நம்மளுடைய தமிழ் மாதமான ஆடி மாதம் இருக்க போகிறது. இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கடக ராசிக்குள் உள்ளே நுழையும் மாதமே ஆடி மாதம். எல்லாருக்குமே தெரியும், ஆடி மாதம்னாலே எல்லா பகுதிகளிலுமே ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு மாநிலம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எல்லா இடங்களிலுமே அம்மனை பாடல் மூலமாக வீட்டில் வழிபாடு பண்ணுறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருகளில் உள்ள கோயில்கள்லையும் அம்மன் கோயில்களில் ஃபுல்லாக கூழ் காய்ச்சி கொடுக்கறது, அதாவது சாப்பாடு எல்லாருக்குமே சம பங்கு கொடுத்து சம மரியாதை கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறது. அதே போல் அம்மனை வந்து எந்த அளவுக்கு ஒரு மெருகேற்றணுமோ தன்னுடைய வேண்டுதல் மூலமாக தன்னுடைய மந்திரங்கள் மூலமாக எவ்வளோ தூரம் மெருகேற்றணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நம்முடைய மக்கள் அனைவருமே அம்மனுடைய வழிபாடை பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். எல்லா கோயில்கள்லையுமே ஆடி பிறந்துட்டாலே போதும், கூட்டம் அலை மோதும். அது என்ன சொல்கிறேன்னா, கூட்டமாக இருந்தாலும் நான் கூட போய் நின்று கும்பிடுவேன், நான் வருஷம் நின்னா கும்பிட்டே தீருவேன், என் அம்மனை பார்த்தே தீருவேங்கிற லட்சியத்தில் இருக்கிற நம்முடைய கோடான கோடி நம்முடைய இந்து மக்கள் அத்தனை நபர்களுமே அம்மன் கோயிலுக்கு இந்த ஆடி மாதத்தில் நான் அம்மன் கோயிலுக்கு போகலை யாராவது ஒருத்தவங்க சொல்லுவீங்களா? கடந்த கால ஆடி ஆடி மாதத்தில் கூட வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதம் கண்டிப்பாக போயிடுவீங்க, நம்பிக்கை இருக்குது. ஆனால் கடந்த காலங்களில் ஆடி மாதத்தில் யாராவது கோயிலுக்கு போகலன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. எக் எக்காரணத்தை கொண்டும் மாதத்தில் ஒரு நாளாச்சும் நான் கோயிலுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்முடைய மக்கள் அனைவருமே இருப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. இந்த அமாவாசைங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரதான் செய்யும், ஒவ்வொரு மாதமும் அமாவாசைங்கிறது வரும். ஆனால் அந்த ஆடி அமாவாசைக்கு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய மூதாதையர்கள், அவர்கள் அனைவருமே நம்ம திதி தர்ப்பணம் கொடுப்போங்கிறது எதிர்பார்ப்புடன் காத்திருப்பாங்க.
ஐயா நான் ஒரு பத்து வருடமாக கொடுக்கல, நான் அஞ்சு வருடமாக கொடுக்கல, நான் ஒரு மூணு வருடமாக கொடுக்கல, ஸோ நான் பல வருடங்களாகவே என்னுடைய முன்னோர்களுக்கு நான் திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஆடி மாதத்தில் போய் திதி தர்ப்பணம் கொடுத்தால் கடந்த காலங்களில் கொடுக்காத விஷயங்கள், தர்ப்பணம் கொடுக்காத செயல்பாடுகள், திதி கொடுக்காத செயல்பாடுகளுக்கு அப்படியே அதையெல்லாம் ஒரு நெகட்டிவ் அப்படிலாம் தள்ளிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. சிவாலயங்களில் போய் வழிபாடு செய்யுங்க. ஆடி மாதத்தில் அமாவாசை அன்னைக்கு சிவாலயங்களை போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய உத்தமம். அதே போல் ஆடி பௌர்ணமியும் பின் தெய்வ வழிபாடுகளை பின்பற்றுங்கள். ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மனை கும்பிட்டாலும் சரி, அல்லது உங்கள் ஊரில் உள்ள மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய அம்மனை நீங்கள் போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலனை போய் பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? நீங்கள் வேறங்க, நீங்கள் காட்டு துலாம் ராசிக்கு டாப்பாக இருக்க போது, பா மாசாக இருக்க போது அப்படிலாம் நிறையா சொன்னீங்க. ஆனால் ஒரு சின்ன மாற்றம் தான் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, இன்னும் நாங்கள் எதிர்பார்த்த ஒரு மாற்றம் இல்லையே அப்படின்னு சொல்லி இன்னும் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா, இந்த ஆடி மாதம் உங்களுடைய அத்தனை விதமான எதிர்பார்ப்புகளையும் உங்களுடைய அத்தனை விதமான ஒரு முன்னேற்றமான பாதையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. நினச்ச விஷயங்கள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா செயல்படுத்த போகிறீங்க. உங்களால் என்னென்ன விஷயம்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு செய்யணும் செய்யணும்னு உங்களால் சிந்திக்க முடிகிறதோ அத்தனை விஷயங்களும் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் உங்களுக்கு சூரிய பகவான் மூலமாக, சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு அத்தனை விதமான ஒரு முன்னேற்ற பாதையை அமைச்சு கொடுக்க போகிறார். ஏன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே சூரிய பகவானை ஃபஸ்ட்டு நம்ம அடிப்படையாக எடுத்துக்கிறோம். மற்ற கோச்சார கிரகங்கள் எடுத்துக்கிட்டாலும் சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொரு மாத தமிழ் மாத பலன்கள் எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால புதிய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் தொழிலை துவங்க நினைத்தால் துவக்கலாம். அதே போல் தொழிலில் ஒரு மந்த நிலையில் இருந்த சூழ்நிலை அப்படியே மாறப்போகுது. என்ன தொழில் ஓடவே மாட்டேங்குது, தொழிலை நடத்துவோமா வேண்டாமா, சம விட்டுட்டு போயிடலாமா அப்படிலாம் ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் கடந்த காலங்கள் இருந்துச்சு பார்த்திங்களா. அந்த நிலையிலேருந்து கொஞ்சம் பரவாயில்ல ஓட்ட முடியும்.
நம்மளால் ஓட்டிடலாம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் இப்போ செயல்படுறீங்க பார்த்தீங்களா? அந்த தன்னம்பிக்கைக்கு ஏற்றவாறு சூரிய பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய இயக்கத்தை மீண்டும் அதிகப்படுத்தி உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறார். அது நம்ம துலாம் ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த தராசு மாதிரி எடை வந்து கரெக்டாக இருக்கணும், நம்ம கூட இருக்கவங்களும் கரெக்டாக இருக்கணும், நம்ம அதை கரெக்டாக செஞ்சு முடிக்கணுங்கிற எண்ணத்திலேயே பல இடங்களில் வலிவு சுழிவு தெரியாமல் நேர்மைக்காக கட்டுப்பட்டு நடப்பேன்னு சொல்லி பல தடவை தன்னுடைய வாழ்க்கையை முதர்ந்து வரேன் முதர்ந்து வரேங்கிற மாதிரி ரிவர்ஸில் போயிட்டு மறுபடியும் மறுபடியும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா நேர்மைக்கு தான் இந்த இந்த உலகத்தில் கலிகாலத்தில் இடமே இல்லையே. நேர்மையாக இருந்தால் உங்களை நாங்கள் தண்டிப்போம் அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் இந்த கலிகாலம் இயங்கி கொண்டிருக்கிறது. அதையும் மீறி நீங்கள் நேர்மையாக இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்ற சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிற விஷயந்தான் நம்ம வந்து சொல்லுவோம். அப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு கடன் இருக்குது, கடன் சுமை அதிகமாக இருக்குது, கடனை தீர்த்தரலாமா தீர்க்க முடியாதா, கடன்காரன் பிரச்சனை பெரிய பிரச்சனை இருக்குது. இது கடன் வாங்கும் போது எப்படின்னா நம்ம வந்து சந்தோஷமாக வாங்கிறோம், ரெண்டாவது கொடுக்கறதும் நம்ம கொடுக்குறோம், வட்டிக்கு மேலே வட்டி போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த தொல்லையில் தான் நம்மளுடைய நேயர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் வாங்கின கடனை கரெக்டான முறையில் வட்டி கட்டி கூட கொஞ்சம் லேட்டானால் அதுக்கு ஒரு மீட்ரு வட்டி போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த நாள பாதிப்பு நிறைய பேருக்கு இருக்குது. இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் உண்டு. இப்போ இந்த கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாகவே துலாம் ராசி கடன் பிரச்சனை சிக்கல் நிறைய இருக்குது. இது உங்களுக்காண்டி வாங்கின கடனாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஏதாவது நண்பர்களுக்காகவோ இல்லாட்டி உறவுக்காகவோ வாங்கி கொடுத்துருப்பீங்க, கையெழுத்து போட்டிருப்பீங்க, அதனால் கூட அந்த கடனை நீங்கள் சுமந்துருப்பீங்க. இந்த நிலையெல்லாம் ஒரு போராட்ட நிலையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா இந்த மாதம் அதுக்கான சரியான மாதம். கூட்டு வச்சு பேசுங்க. ஏன் நான் வட்டி இவ்வளோ கட்டிட்டேன், என்னால் இவ்வளோ தான் முடியும், நான் வந்து கண்டிப்பாக தர்றேன், இந்த மாதம் எண்டுக்குள்ளே எனக்கு ஒரு பணம் வரும்னு எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறத கூட்டு வச்சு பேசுங்க. கண்டிப்பாக கிரக நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு கடன் சுமையிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஐயா பேசுனா தான் கிடைக்கும், ஓகேவா? நீங்கள் கேட்கணும். கண்டிப்பாக துலாம் ராசி இந்த மாதம் தைரியமாக தன்னம்பிக்கையுடன் செயல்படலாம். சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இருப்பதனால். இதுதான் முக்கியமான விஷயம். குரு பார்வை வேறு இருக்குங்க. நீங்கள் கரெக்டாக தான் பேசுவீங்க, நீங்கள் நேர்மையாக தான் பேசுவீங்க, உண்மையாக தான் பேசுவீங்க. அப்போ இந்த குரு பார்வை மூலமாக உங்களுடைய உண்மை தன்மை அவர்கள் உங்களுடைய ஆப்போசிட்டில் இருக்க மற்ற நபர்கள் புரிந்து கொள்கிற அளவுக்கு செயல்பாடு உண்டு. அதனால் தைரியமாக பேசலாம். கடன் சுமைகள் அடைய போது, பழைய பாக்கிகள் நீங்கள் கொடுத்து வச்ச காசு வரலைன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா அந்த காசும் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதற்கான வழிமுறைகள் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது. அதே போல் துலாம் ராசியில் யாரெல்லாம் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறீங்களோ, ஆயில் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அந்த ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குப்பா, கடன் சுமை குறைஞ்சிருச்சு, தொழிலும் நல்லா இருக்குது அப்படின்னு இந்த மாதத்தில் உங்களுடைய வார்த்தைகளை அதிகமாக நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் உண்டு. அதே போல் உத்தியோகத்தில் இடம் மாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. தனியார் வேலையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தன்னுடைய திறமைக்கு ஏற்றவாறு அடுத்த கட்ட போஸ்டிங் கிடைக்கும். ரொம்ப நாளாக போஸ்டிங் எதிர்பார்த்துருக்கீங்க, இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதமாக கொடுக்க போகிறார். இதில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில நல்ல விஷயங்களையும் செஞ்சு கொடுக்க போகிறார். நம்மளுடைய துலாம் ராசியில் பெண்கள் என்னென்னா புதிய உறவு, புதிய நட்பு விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதுசாக ஒரு ஏதாவது ஒரு நட்பு வருதுன்னா அப்ளிகேஷன் வந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் வந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் வந்தாலும் சரி, இப்போ நிறைய சமூக வலைதளங்கள் வந்துருச்சு. எதில் வந்தாலும் சரி உடனே ஃபாலோ பண்ணுறதோ அல்லது உங்களுக்கு தெரியாத முகம் தெரியாத நபர்கள் எதுவும் எஸ்எம்எஸ் பண்ணால் ரிப்ளை பண்ணுறதோ தயவு செய்து விட்டுருங்க, வேண்டாம், ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா உங்களை அப்படியே உங்களை என்ன சொல்கிறோன்னா பா உங்களை பற்றி பெருமையாக சொல்லி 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 கடைசியில் கொண்டு போய் லாக் பண்ணிடுவாங்க. ஸோ கவனமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. துலாம் ராசி பெண்களுக்கு கையில் பணம் புழக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதேபோல் உங்களுடைய கணவர் வீட்டிலேருந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவு உங்களுடைய மாமியார் மாமனார் வந்து உங்கள் உங்கள் மீது அதிகமான அக்கறை செலுத்துவதற்கான ஒரு காலமாக கிரக நிலைகள் இருக்கின்றன. நம்மளுடைய துலாம் ராசி மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். கொஞ்சம் என்ன சொல்லணும்னா அதிகம் நேரம் டைம் எடுக்கணும். டைம் எடுத்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. கொஞ்சம் அசால்ட்டாக பண்ணிங்கன்னா நூற்றுக்கு எண்பது சதவீதம் உங்களுடைய மதிப்பெண் இருக்கும். அதே இது பர்ஃபெக்டாக முழு சிந்தனையோட முழு கவனத்தோடு படிச்சிங்கன்னா உறுதியாக நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிரகங்கள் அளிக்கின்றன. இதை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் என்ன கவனமாக இருக்கணும் இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும்? மொத மொத ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களை வந்து இன்னொரு இடத்துக்கு போய் இந்த பிஸ்னஸை பாரு, இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக உனக்கு லாபம் கிடைக்கும், இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போக உனக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள் கூறினாங்கன்னா எல்லாம் இருக்கட்டும், நான் நானாக இருக்கேன், எனக்குரிய திறமையை நான் பார்த்துக்கிறேன், நான் யார்கிட்டையும் நாடி வரல, அதே போல் யாருடைய விஷயத்தையும் நான் ஏற்றுக்கிற மாதிரி இல்லைங்கிற முழு தீர்மானத்தில் நீங்கள் செயல்படுங்க. உங்களுடைய சிந்தனைப்படி உங்களுடைய செயல் செயல்பாடுகளை செயல்படுத்துவது ரொம்ப நல்லது.
உங்களை உடன் இருந்த அல்லது உங்களுடன் இருக்கின்ற நபர்களில் ஒரு நபருக்கு பொருளாதார பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவுவதாக இருந்தால், தயவு செய்து பணம் கொடுத்து உதவுவதாக இருந்தால் எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் தயவு செய்து கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த சூழ்நிலையில் நீங்கள் உதவி செய்யும் பொழுது அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு உங்களை கட்டாயமாக நிகா நிராகரிக்க வாய்ப்புள்ளது. அதனால் பணம் கொடுக்கல் வாங்குற விஷயங்களில் ஏதாவது பணம் கொடுக்க போகிறீங்க, உதவி செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட் வாங்கிக்கோங்க, அல்லது ஏதாவது பொருள் வாங்கிக்கோங்க. அதுக்கேற்றவாறு ஒரு பொருளை வாங்கிட்டு கொடுங்க. பாசத்துக்கோ அன்புக்கோ கட்டுப்பட்டு கொடுத்துட்டிங்கன்னா கொடுத்த பணம் வராது. ஓகேவா? சூப்பரான மாதம், சிறப்பான மாதம். செயல்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான கோச்சார ரீதியான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் முதல் மற்ற ஏனைய கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்களோ அதனை வச்சு நம்ம கணக்கிடுறது தான் பொது பலன். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபது சதவீதம் ஒரு எனர்ஜி ஆஃப் பூஸ்ட், அவ்வளோதான். ஆனால் அது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையவோ உங்களுடைய ஆசைகளையோ பூர்த்தி செய்யும் என்பது கிடையாது. அப்போ எது பூர்த்தி செய்யும், நம்மளுடைய கேள்விக்கு எந்த இடத்துல பதில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அந்த எண்ணத்துக்கு சரியான விஷயம் என்னென்னா உங்களுடைய சுய ஜாதகம். நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதே போல் பிறந்த இடம், இதன் அடிப்படையில் கணக்கின்ற கணக்கிடுகின்ற கிரக அமைப்புகள், அதன் அடிப்படையில் லக்னம், அதை சார்ந்த விஷயங்களே உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் என்பதை உறுதியாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தசாபுத்தி வரும். அப்போ அந்த தசாபுத்திக்கு ஏற்றவாறு அந்த தசாபுத்தி நாதன் உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் என்பதை நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அதன் அடிப்படையில் துல்லியமாக கணக்கிட்டு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள், நம்ம சொல்கிறது ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த கால நிகழ்வுகளை துல்லியமாக என்னால் கணக்கிட முடியும் என்று நீங்கள் நம்ப உங்களை நம்ப வச்சிட்டேன்னா உங்களுடைய எதிர்கால கேள்விகளுக்கு என்னால் உறுதியாக பதில் சொல்ல முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நம்பிக்கை மூலமாக நீங்களும் செயல்படுவீங்க. அப்படித்தான் நம்ம இப்போ வரையும் ஜாதகம் பார்த்துருக்கோம். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு தெரியும். நம்ம ஏன்னா நம்ம நம்ம வீடியோ போட்டோன்னே நிறைய கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸும் வருது, எதிர்மறையான கமெண்ட்ஸ் வருது. எதிர்மறைங்கிறது எங்களை ஏற்றி விடுவதற்காக உருவாக்கக்கூடிய செயல்பாடு. நல்ல விதமான கமெண்ட்ஸுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க முன்னேறுறாங்கிறதுக்கான ஒரு ஆயுத்தம் தான் நம்ம கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நாம் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும் அளவுக்கு நம்ம சொல்கிறோம்னா நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நம்மளால் ஆராய முடிகிறது தெரிகிறது.
அப்போ உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன பண்ணலாம், உங்களுக்கான விஷயங்களை செயல்படுத்தி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை. எங்களுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கணும், என்னோடய மனைவி என்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கட்டாயமாக நம்மளை அணுகலாம். உங்களுடைய ரெண்டு பேருடைய ஜாதக ரீதியாக என்ன மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும், அதற்கான என்ன வழிபாடு செய்யணும், அதற்கான வழிபாடு வழிமுறைகள் பூஜைகள் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமை ஏற்படுங்கிறத மிக தெளிவாக நம்மளால் சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இரண்டு உறவுகளும் இனிமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு செய்து கொடுக்க முடியும் என்பது உண்மை. அதனால் நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். தொழில் போட்டி, தொழில் பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள், ஜோதிட ரகசியங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்பிக்கையுடன் வந்தீங்கன்னா மாற்றங்கள் உறுதி, வெற்றிகள் உறுதி. வாழ்க வளமுடன், வெற்றிகளுடன்.